இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இன்றைக்கு நாம் எஸ்றாவை குறித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு நாம் தியானிக்க போகிறோம். எஸ்றாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 6ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது. இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளின மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாய் இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயின் மூலமாய் கொடுத்த நியாயப்பிரமாணத்திலே பிரியமுடையவர்களாக காணப்படுகிறார்களோ, அதை விருப்பத்தோடு கூட வாசித்து தியானிக்கிறார்களோ, அவர்கள் மீது கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் நினைப்பதை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் அதிகமாய் வாசிக்க முடியும். இதே எஸ்றாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டான். எஸ்றா என்ற தேவ மனிதன் நியாயப்பிரமாணத்தை பிரியத்தோடு கூட தியானித்தது மாத்திரமல்ல, அதை தன் தேசம் முழுமைக்கும் உபதேசித்தான். ஒருவேளை அதை எல்லாரும் கை கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு போதித்தான், உபதேசித்தான். அப்படி எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, மோசே என்ற தேவ மனிதன் யோசுவாவை பார்த்து சொன்னபோது 8ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கும்படி எல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். மோசேக்கு பின்பதாக யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருவதற்காக இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயிலிருந்து பிரியாதிருப்பதாக, இதை இரவும் பகலும் தியானிப்பாயாக என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இதை விட்டு நீ விலக வேண்டாம் என்ற ஒரு வசனத்தையும் நான் இங்கே அதிகமாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வேத வசனங்களை வாசிப்பது மாத்திரமல்ல, அவைகளை தியானிப்பது மாத்திரமல்ல, அவைகளின்படி செய்ய சாவதானமாய் இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் யோசுவாவை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே எஸ்றா நியாயப்பிரமாணத்தை ஆராய்ந்தபடியினாலே கர்த்தருடைய கரம் அவன் மீது நன்மைக்கு ஏதுவாய் காணப்பட்டது. அவன் தேசம் முழுமைக்கும் அதை உபதேசித்தான். இங்கே யோசுவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தியானித்து அதை விட்டு விலகாமல் இருக்கின்ற பொழுது நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 119:105 கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. 119:103 உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் மதுரமாயிருக்கிறது. சங்கீதம் 19:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. சங்கீதம் 1:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நன்றாய் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். எஸ்றா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவன் இரவும் பகலும் தியானித்தான். கர்த்தருடைய கரம் அவன் மீது இருந்தது. யோசுவா நியாயப்பிரமாண புஸ்தகம் அவன் வாயினின்று விலகாதிருந்தபடியினாலே அவன் போன இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சங்கீதக்காரன் இதை இரவும் பகலும் தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே, செழிப்பான வாழ்க்கைக்குள்ளே அழைத்து செல்லுகிறார் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 5:20 நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னும் 1 யோவான் 1:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த ஜீவ வார்த்தை ஆதியில் இருந்தது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று சொல்லி வசனத்திலே நாம் மிக தெளிவாக வாசித்து அறிய முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, வாழ்வளிக்கும் அல்லது வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்ற இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், இந்த ஜீவ வார்த்தைகள் நம்முடைய வாயினின்று பிரியாதிருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துகிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 119:97 நாம் வாசிக்கின்ற பொழுது, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 17:11 நாம் வாசிக்கின்ற பொழுது, பெரோயா பட்டணத்தார் மனோ வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை, இந்த பரிசுத்த வார்த்தை, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், அதை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது கர்த்தருடைய கரம் உங்கள் மீது அமர்கின்றது. அது மாத்திரமல்ல, நீங்கள் அதன்படி செய்கின்ற பொழுது, நடக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார், வழிநடத்துகிறார். இன்னும் நாம் இந்த வசனத்தை தியானிக்கின்ற பொழுது, நீங்க போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த வசனங்களை, வேதங்களை, வேதத்தை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதை தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே உங்களை அழைத்து செல்கிறார். நீங்கள் நற்குணசாலிகளாய் மாறிவிடுகிறீர்கள் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் வேதத்தின் வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்போம். பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ந்து வாசித்து பார்ப்போம். அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு, அழிவில்லாத ஒரு வாழ்க்கை உண்டு. அதற்கு நேராய் நம்மை திருப்பிக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. கர்த்தருடைய கரம் உங்கள் மீது நன்மைக்கு ஏதுவாய் காணப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட நடந்து வருகிறவராக காணப்படுவார். நீங்கள் செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்லப்படுகிறீர்கள், நற்குணசாலிகளாய் மாறுகிறீர்கள். கர்த்தர் சகல நன்மை ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமென், ஆமென்.